CSK-இலிருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிக் பிக் அப்டேட்டுங்க. நம்ம CSK கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த ஐபிஎல் தொடரிலிருந்து விலகி இருக்காரு. ஸோ அவருக்கு மாற்று வீரரை வந்து அறிவிக்க போறோம்னு சொல்லிட்டு CSK நிர்வாகம் சொல்லாம சொல்லியிருந்தாங்க. ஏன் வந்து அவருக்கு மாற்று வீரர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ CSK இருக்கிற நிலைமை கண்டிப்பாக மோசமான நிலைமைக்கு இருக்கு. ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய எந்த பேட்ஸ்மேனுமே CSK பிளேயிங் லெவலில் இல்லை அப்படின்றது நேற்றைய போட்டியில் நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா கொல்கத்தா கிட்ட எந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து டக் அவுட்லேருந்து பார்த்துட்டு இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இதை என்ன பண்றதுன்னே அவருக்கும் தெரியல, டீமுக்கும் தெரியல, மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியல. பட் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை எந்த பேட்ஸ்மேனுமே இது வரைக்குமே காப்பாற்றாம இருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க போறது ஒரு முக்கியமான காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்னதான் வந்து இந்த சீசன் ஆடாவிட்டாலுமே அவருக்கு ரீப்ளேஸ் பிளேயரா ஒரு நல்ல தரமான பிளேயரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டா வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஃபாரின் பிளேயரை எடுக்கலாமா இல்ல இந்தியன் பிளேயர்ஸ் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இந்த இதுல பாத்தீங்கன்னா நமக்கு தேவை ஒரு ஹிட்டிங் ஆடக்கூடிய பிளேயரு. அது எந்த கண்ட்ரியா இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவில இருந்தாலும் சரி, வெளிநாட்டில இருந்து வந்தாலும் சரி, நமக்கு தேவை ருத்ராஜுடைய இடத்துல பர்ஃபெக்டா ஆடணும், டீமுக்கு வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு பேட்டர் தேவை அப்படின்ற பட்சத்துல அப்படி ஒரு பிளேயர் தான் நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு இப்போ CSK நிர்வாகம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஓப்பனிங்கே ஆடலாம், ஒன் டவுன் இந்த பொசிஷன்ல வந்து கரெக்டா இருக்கணும், பவர் பிளேயர்ல நல்லா ஹிட்டிங் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயரா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 6 பேரை வந்து இந்த லிஸ்ட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபாரின் பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரையும், இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரையுமே கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸுமே நல்லா ஹிட்டிங் ஆடக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நல்லாவே ஐபிஎல்ல காலகாலமாக நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்த பிளேயருமே இந்த சீசன்ல வந்து அன்சோல்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்கள தான் CSK அணி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா யார் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருத்திவ் ஷாவை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் டெல்லி அணிக்காக ஏகப்பட்ட கேம் வந்து ஒன் மேன் ஆர்மி வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி வேற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த சீசன் வந்து அவரை வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் போயிட்டு இருந்துச்சு. அவருடைய தீமுரு, ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய ஒஸ்ட் பிஹேவியர் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு ஏகப்பட்டதா சொன்னாங்க. பட் இப்போ வந்து கம்பேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதனால மேபி வந்து அவரை பிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன் அப்படின்னா ஓப்பனிங் நல்லா ஆடுவார், ஒன் டவுன் பொசிஷனும் நல்லா ஆடுவார் அப்படின்றதுனால CSKவிற்கு ஒரு முக்கியமான ரோல் வந்து அவருக்கு ப்ளே பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. பவர் பிளேல நல்ல ஹிட்டிங் ஆடக்கூடிய ஒரு திறமையும் அவங்ககிட்ட இருக்கு. ஸோ அதனால இவரை வந்து பிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 வயசு இளம் வீரர் ஆயுஷ் மாத்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளம் வீரரை மும்பையிலிருந்து கண்டுபிடிச்சாங்க CSK அணி. டொமஸ்டிக்ல வந்து செம்மையா ஆடிட்டு இருந்ததை பார்த்துட்டு CSK நிர்வாகம் அவரை வாண்டடா போயிட்டு நீங்க CSK கேம்புக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் உடனடியாக அவர் வந்து CSK கேம்ப்ல ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா அவரை வந்து உள்ள இறக்கி, அவர் ஒரு யங்ஸ்டர்ன்றதுனால நல்ல ஹிட்டிங் எபிலிட்டியும் அவர்கிட்ட இருக்கு. ஸோ ஓப்பனிங்ல வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. அதனால மேபி CSK வந்து இவருக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஸோ அப்படி ஒருவேளை இவரையும் பிக் பண்ணல, ஸோ அவர் வந்து கேம்ப்ல வச்சுக்கலாம், ஸோ இந்த வருஷம் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அடுத்த வருஷம் வேணும்னா நம்ம CSK டீம்ல வந்து ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஸோ அதுக்கு முன்னாடி மயங்க் அகர்வால் அவர்கள் வந்து இருக்காரு. அவர் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. ஐபிஎல்ல கேப்டன்சி பண்ணியிருக்காரு, நல்லா டீமை வின் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய கேம் செம்மையா ஆடி இருக்காரு, 100 அடிச்சிருக்காரு. இப்படி நிறைய ரன்னை வந்து ஐபிஎல்ல கூச்சிருக்கிற அவரை ஏன் இந்த சீசன் வந்து எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியா போயிட்டு இருந்துச்சு. டொமஸ்டிக்ல பார்த்தீங்கன்னா செம்மையா ஆடிட்டு இருந்தாருங்க. அப்படி இருந்துமே அவர் இந்த மெகா ஆக்ஷன்ல வந்து எந்த டீமுமே எடுக்கல. ஸோ ஒரு அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கதவை தட்டி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். CSK அணி ஒரு வேளை ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வேணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய 9 போட்டிகளிலும் நமக்கு ஒரு ஆடிட்டர் தேவை, நல்லா எல்லா இடத்துலையுமே ஆடக்கூடிய ஒரு பிளேயர் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா மயங்க் அகர்வாலுக்கு போனா ஒரு நல்ல ஆப்ஷன், நல்ல பையா கூட இருக்கும். கரெக்டா ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து கிளாசிக்கா நல்லா வந்து இன்டர்டோட ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயர் தான் மயங்க் அகர்வால். ஸோ அதனால CSK வந்து இந்த 3 பிளேயரை வந்து இந்தியன் பிளேயர்ஸ்ல பிக் பண்ற மாதிரி இருந்தா இந்த 3 பிளேயர்ல யாராச்சும் ஒருத்தரை தான் ருத்ராஜ் கைக்வாடுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டா ஒரு தரமான பிளேயர் வந்து பிக் பண்ண போறாங்க. ஸோ இவங்க எல்லாமே இந்தியன் பிளேயர்ஸ். ஸோ இவங்க கிட்ட ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கு, எல்லாமே நல்லா பண்றாங்க. ஸோ இவங்களும் வந்து தரமான பிளேயர்ஸ் தான். இதையும் தாண்டி நமக்கு வந்து இந்தியன்ல வந்து நமக்கு வேணாம், ஸோ ஃபாரின் பிளேயர்ஸ் வேணும், நமக்கு இன்னும் இது இவங்களை விட இன்னும் அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் வந்து நம்ம கிட்ட பிளேயர்ஸ் அதிக செம்மையா இருக்காங்க. இந்த சீசன்ல வந்து அன்சோல்ட் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பல சீசன்களை வந்து செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்த வீரரும் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் கேன் வில்லியம்சன் அவர்கள். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸுமே வேற மாதிரி இருக்குங்க. அவரும் செம்மையா ஆடி இருக்காரு. அதனால இவருடைய இன்டென்ட்டும் இவருடைய கேம் சேஞ்சரும் இவருடைய பர்ஃபார்மன்ஸும் நிறைய மேட்சை வந்து ஐபிஎல் வின் பண்ணி கொடுத்திருக்காரு எஸ்ஆர்எச் அணிக்காக. ஸோ அதனால கண்டிப்பா கேன் வில்லியம்சனை CSK அணி பிக் பண்ணாங்கன்னா அந்த ஒன் டவுன் பொசிஷன்ல மிடில் ஆர்டருக்கு பர்ஃபெக்டான ஒரு பேட்ஸ்மேனா இருப்பாரு. அப்படி இல்லைன்னா கூட ஓப்பனிங் கூட ஆட வைக்கலாம், அப்படி கூட செம்மையா ஆடுவாரு. ஒன் டவுன் பொசிஷன்ல இப்போ எப்படி ருத்ராஜ் கைக்வாட் இப்போ இந்த சீசன்ல வந்து என்ன ரோல்ல ப்ளே பண்ணாரோ அதே ரோல்ல வந்து கேன் வில்லியம்சனை ப்ளே பண்ண வச்சாங்கன்னா கண்டிப்பா ஒன் மேன் ஆர்மியா CSK அணியை வெற்றி பெற வைக்கிற அளவுக்கு இவர்கிட்ட குவாலிட்டியும் திறமையும் இருக்கு. ஸோ அதனால வந்து ஃபாரின் பிளேயர்ஸ்ல இவர் ஒரு மிடில் ஆர்டர் தேவை அப்படின்ற பட்சத்தில் இவர் பிக் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல பிக்காக இருக்கும். இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னருங்க. So left hand batsman, Australian batsman, செம்மையா பிளேயருங்க. ஐபிஎல்ல செம்மையாக அடிச்சிருக்காரு. இது வரைக்குமே ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக அரை சதம் விளாசிய பட்டியலில் டாப்பில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த சீசனில் அவரை எந்த அணியுமே பிக் பண்ணல. ஏன்னா வயசு தான், அதுக்கு தான் வந்து அவரை பிக் பண்ணாமல் விட்டதுக்கு ஒரே காரணமாக இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த சீசனில் வந்து அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா ருத்ராஜ் கைக்வாட்டுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டில் அவர் உள்ளே வந்தார்னா சிஎஸ்கேவிற்கு மஞ்சள் படையில் மீண்டும் அவருக்கு கலக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேபி வந்து இவரை பிக் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், எந்த இடத்துல வேணால் ஆடுவார், ஓப்பனிங் ஆடுவார், ஒன் டவுன் ஆடுவார். ஸோ எல்லா பொசிஷன்லுமே தரமான ஒரு பிளேயர். கேன் வில்லியம்சனுக்கு ஈக்குவலாக வந்து இவரும் வந்து ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயர்னு கூட சொல்லலாம். ஐபிஎல்ல காலங்காலமாக நல்லாவே ஆடிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால் CSK அணி இவரை பிக் பண்ணால் கூட ஒரு நல்ல பிக்காக கூட இருக்கும். எல்லா இடத்துலையுமே ஒரு ஆடக்கூடிய ஒரு பிளேயர், நல்ல இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர், எல்லா சுச்சுவேஷன்லையுமே தரமாக ஆடக்கூடிய ஒரு பிளேயராக வந்து டேவிட் வார்னர் இருக்காரு. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா டெவில் பிரெவிஸ். இவர் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டருங்க. வேற மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாருங்க. ஒரு வருஷம் ஐபிஎலுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்காக ஆடிட்டு இருந்தார். அந்த ஒரு வருஷத்தில் செம்ம இன்னிங்ஸை கொடுத்தாரு. அப்படி இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை அவரை வந்து விட்டுட்டாங்க. மெகா ஆக்ஷனில் எந்த டீமுமே அவருக்கு எடுக்கல. டொமஸ்டிக்லையும் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்குமே செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எந்த டீமுமே எடுக்காதது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அதனால் இவர்கிட்ட ஹிட்டிங் எபிலிட்டி செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக பாலை நாலாபுறமும் சிதறடிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட இருக்குது. அந்த ஒன் டவுனுக்கு வந்தார் அப்படின்னா, பவர் பிளேயில் சீக்கிரமாக வந்தாருன்னா நல்லா அடிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட இருக்குது. மேபி வந்து நமக்கு ஒரு ஹிட்டர், பயங்கரமான ஹிட்டர் வேணும், வந்த உடனே ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா CSK இவருக்கு போகிறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ருத்ராஜுக்கு ஒரு தரமான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ. ஸோ இவருக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு எல்லாருக்குமே. இவர் ஒரு இங்கிலாந்துடைய ஓப்பனரு, மிடில் ஆர்டரு, எல்லா இடத்துலையுமே ஆடக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். ஸோ ஐபிஎல்லையும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. முன்ன சீசனில் வந்து பஞ்சாப் அணிக்காக ப்ளே பண்ணியிருக்காரு. செம்மையாக ஆடிட்டு இருந்தார். பஞ்சாப் அணி ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக ரன் சேஸ் செய்த அணிக்கு வந்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க. அந்த இன்னிங்ஸில் கொல்கத்தாக்கு எதிராக 262 ரன் அடித்தாங்க. அந்த போட்டியில் சதம் அடித்து அன்னைக்கு மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாரு. அப்படி இருந்துமே இவரை வந்து ஆக்ஷனில் எடுக்காததுக்கு பயங்கரமான காரணம் இருக்குங்க. ஸோ இங்கிலாந்து பிளேயர்ஸு பாதிலே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த சீசனில் வந்து அவரை எந்த டீமுமே ஆக்ஷனில் எடுக்காமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இந்த சீசனில் வந்து அவரை CSK பிக் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தரமான பேட்ஸ்மேனாக இருப்பார். ஓப்பனிங்கில் செம்மையாக ஆடக்கூடிய ஒரு பிளேயரு, நல்லா இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர், நல்லா அதிரடி ஆடக்கூடிய பிளேயர். பவர் பிளேயில் வந்தாருன்னா கம்பல்சரியாக 10 பாலுக்கு 40 ரன் அடிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால் CSK ருத்ராஜிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த பிளேயரை செலக்ட் பண்ணால் கண்டிப்பாக செம்ம பிக்காக இருக்கும். ஏன் அப்படின்னா இவர் வந்து நிறைய போட்டிகளை வந்து ஆடி கொடுத்துருக்காருங்க. எஸ்ஆர்ஹெச்க்கு நிறைய மேட்ச் ஆடி இருக்காரு. பஞ்சாப் ஆடும்போது கூட அவ்வளோ சூப்பராக ஆடி இருக்காருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை வந்து பிக் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படி ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயராக வந்து பேர்ஸ்டோ வந்து இருக்காரு. ஸோ CSK வந்து ஒரு வேளை இந்தியன் பிளேயர்ஸை பிக் பண்ணால் இந்த மூணு பிளேயர்ஸ் தாங்க முக்கியமான பிளேயர்ஸ். அதே மாதிரி ஃபாரினர்ஸை பிக் பண்ணால் இந்த நாலு பிளேயர்ஸ் தாங்க முக்கியமான பிளேயர்ஸ். கண்டிப்பாக ஹிட்டிங் எபிலிட்டி நிறைய இருக்கணும் அப்படின்னா ஃபாரின் பிளேயர்ஸில் ஜானி பேர்ஸ்டோ, டேவிட் வார்னர் கூட அப்பப்போ கூட ஆடுவார். இந்த டேவிட் பிரெவிஸும் ஜானி பேர்ஸ்டோவும் பர்ஃபெக்டான பிக்காக வந்து CSK அணிக்கு இருப்பாங்க. ஸோ CSK management என்ன பண்ணுறாங்க, இந்த சீசன் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.